ஒரு வீடு கட்டுறோம்னு முடிவு பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன். நான் சொல்கிறது அப்போல்லாம், இப்போவும் ஓகே கட்டுறாங்க. அப்போல்லாம் எப்படின்னா, ஒரு வீடு கட்டுறோம்னு முடிவு பண்ணால் முதல்ல கடக்கால் பூஜை. உங்களுக்கு அந்த கடக்கால் பூஜை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கமெண்ட்டில் கொடுங்க, நான் அதை பற்றி போடுறேன். கடக்கால் பூஜை எப்படி போடணும், ஏன், எதுக்கு, எந்த மாதிரி பண்ணால் அது சிறப்புடையதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். நீங்கள் கமெண்ட்டில் கொடுங்க. அதுக்கடுத்ததாக பேஸ் மட்டம் போடுவாங்க. பேஸ் மட்டம் போட்டு நம்ம வீட்டுடைய உயரம், அதாவது தரமட்டம் எவ்வளோ தூரம் வரணுங்கிறது முடிவு பண்ணிடுவாங்க. முடிவு பண்ணி அது ரோடு மட்டத்துலேருந்து ஒரு கணக்கு வைப்பாங்க. இந்த கணக்கில் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு கணக்கு வச்சு கொண்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னு யாருக்குன்னா தெரியுமா? அதுக்கப்புறம் என்ன, வீடை கட்டுவாங்க. இதுதான் இன்றைக்கு தெரிந்த எல்லாரும், இன்னைக்கு கட்டக்கூடிய மேஸ்திரியாக இருக்கட்டும், இன்ஜினியராக இருக்கட்டும், எல்லாரும் செய்கிற விஷயம் இதுதான். அதில் எவ்வளோ பெரிய ஒரு தவறு இருக்குங்கிறது யாருக்கும் தெரியல. ஒரு 5 பெண்கள், ஒரு 9 பெண்கள் என்ன பண்ணுவாங்க, அதுக்கு மஞ்சள் தடவி அதுக்கு பொட்டெல்லாம் வச்சு இந்த ஜாக்கெட் பிட்டு ஒரு 3 கலரில் ஜாக்கெட் பிட்டு அதில் கட்டி அதுக்கு ஆரத்தி எடுத்து, சில இடங்கள்ல அபிஷேகம்லாம் உண்டு. எது வாசகாலுக்கு அபிஷேகங்கள்லாம் பண்ணிட்டு தான் வைப்பாங்க. சில இடங்கள்ல பூஜையில் வச்சுருவாங்க. வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு அந்த வாசக்காலுக்கு கீழே இப்போ சில பொருட்கள்லாம் வைக்கணும். அதெல்லாம் வச்சுட்டு இந்த வாசக்காலை ஒரு 9 பெண்கள் தூக்கி அப்படி கொடுத்தாங்கன்னா, அதில் இந்த ஆசாரி இருக்கார் இல்லையா, அந்த வாசக்கால் செய்த ஆசாரியும் அந்த கட்டிடத்தை கட்டக்கூடிய மேஸ்திரியும் 2 கையால் வாங்கி அங்கே வைப்பாங்க.